ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. உங்க மனசு போலவே எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டுங்க. அந்த வகையில இந்த மாதம் வைகாசி பிறந்தாச்சு. இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே அற்புதமான மாதம். ஒவ்வொரு மாதமும் ஸ்பெஷல் தான், இருந்தாலும் இந்த வைகாசி மாதத்துக்கு கூடுதல் ஸ்பெஷல் இருக்குங்க. அது என்னன்னு பார்த்தோம்னா வேதம், புராணம் இதெல்லாம் போற்றக்கூடிய மாதமா இந்த வைகாசி மாதம் இருக்குங்க. நம்ம எல்லாரும் ரொம்ப வேண்டி விரும்பி கேட்கக்கூடிய வரம்னு பார்த்தோம்னாக்கா ஆயுள் அதிகமாகணும், செல்வம் வேணும், புத்திர பேரு வேணும்னு சொல்லிட்டு அந்த மூன்று விஷயங்களும் அழிக்கக்கூடிய மாதம்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த வைகாசி மாதம். மேலும் இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் யார் ஒருத்தங்க தானம் தர்மம் செய்றீங்களோ அந்த விஷயங்கள் பல மடங்கு பல ஜென்மங்களுக்கு உங்களுடைய தலைமுறையே வந்துட்டு காக்குங்க. அந்த அளவுக்கு பலன் தரக்கூடிய மாதம். அதாவது முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னாக்கா இந்த மாதத்தில் தான் தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து பாற்கடலை கடைந்து அமுதம் வெளிப்பட்ட மாதங்க. அதாவது அமிர்தம் வெளிப்பட்டது ஏகாதசி அன்னைக்கு, இறைவன் அதை காத்தது துவாதசி அன்னைக்கு, தேவர்கள் அமுதத்தை உண்டது வந்து பார்த்தீங்கன்னாக்கா திரையோதசி அன்னைக்கு. ஸோ இந்த நாட்கள்ல முக்கியமாக இந்த வைகாசி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி தினங்கள்ல, வைகாசி மாதத்துல வரக்கூடிய ஏகாதசி, துவாதசி, திரையோதசி இந்த தினங்கள்ல யார் ஒருத்தங்க தானம் தர்மம் செய்றீங்களோ அதன் காரணமா அதீத பலன்களை நீங்க பெற முடியும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். புரிஞ்சுதுங்களா? இத்தனை நாள் வரைக்கும் நான் எதுவும் பெருசா வந்து தான தர்மம் செஞ்சதில்லை மேடம் அப்படின்னு சொல்றவங்களா இருந்தாலும் சரி, இந்த நாட்கள்ல உங்களால முடிஞ்ச உதவிகளை மற்றவங்களுக்கு செய்யுங்க, நன்மைகள் உண்டு. அதுவும் பல தலைமுறைக்கு. புரிஞ்சுதுங்களா? ஒவ்வொரு மாதமும் சிறப்பு தான். ஒவ்வொரு மாதத்துலையும் நிறைய கிரகநிலையோட மாற்றம் நிகழ்ந்துகிட்டே தான் இருக்கும். மேற்கொண்டு இன்னொரு சிறப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வைகாசி மாதத்துல இருக்குது. அதாவது வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தில் தான் நம்மளுடைய ஆறு முகம் கொண்ட முருகப்பெருமான் அவதரித்தார். முருகப்பெருமானுக்கு உரிய நட்சத்திரமும் விசாகம் தான். அதன் காரணமாக தான் நம்ம முருகப்பெருமானை விசாகன் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் சொல்லி அழைக்கிறோம். ஸோ இப்பேற்பட்ட ரொம்பவே வந்துட்டு அற்புதமான பலன்களை கொண்ட இந்த வைகாசி மாதம் நமக்கு எப்படிங்க இருக்கு? இந்த மாதத்துல ஏற்படக்கூடிய கிரக நிலையோட அமைப்பின் காரணமாக தான் நமக்கு நல்லதும் கெட்டதும். அந்த வகையில தான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரக நிலையோட மாற்றத்தை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கலாம். நவ கிரகங்களின் முதல்வன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் மேஷ ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு மே பதினான்காம் தேதி பெயர்ச்சி ஆயிடுறார். சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்துல சஞ்சரிக்கக்கூடிய இந்த வைகாசி மாதத்துல அங்க ஏற்கனவே சஞ்சாரம் செய்யக்கூடிய குரு பகவான் கூட இணைவதன் காரணமா குரு ஆதித்ய யோகம் உருவாகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ராசிகளுக்கும் சிறப்பானது ஒன்றுதான். அதே போல ரிஷப ராசியில அதிபதியான சுக்கிர பகவான் ரிஷபத்திலேயே பெயர்ச்சியாகி ஆட்சிக்கு அதிபதியா இருக்கிறதுனால உங்களுக்கு கூடுதல் நன்மைகள் இருக்கும். அடுத்ததான் புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானுடைய பெயர்ச்சியும் ஒன்பதாவதாக புதன் ஆதித்ய யோகத்தை உருவாக்குறாரு. இதனால பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எந்த மாதிரியான நல்ல பலன்கள் கிடைக்க போகுது? ஒரு சில ராசிகளுக்கு சாதகமும் ஒரு சில ராசிகளுக்கு கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோடு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் எல்லாமே நல்லது தானே. ஒரு நல்ல விஷயத்தையுடைய அருமை தெரியணும் அப்படின்னாக்க ஏதோ ஒரு கெட்ட விஷயம் நடக்கணும், அப்படிதாங்க. சரிங்களா? எப்படி இருந்தாலும் சரி, உங்களுக்காக நாங்க எப்போ உங்களுக்கு துணையாக இருக்கோம், உங்களை வழி நடத்த. உங்களுக்கு எல்லா வளமும் நலம் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவனை வணங்கி இந்த வீடியோ பதிவை ஸ்டார்ட் பண்றோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மேலும் பிடிச்சிருந்தாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அந்த வகையில செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வைகாசி மாதம் உங்களுடைய ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்க ஜாதகத்துல ஏழாம் இடத்துல இருப்பது கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையை அதிகரிக்குங்க. சொந்தமா தொழில் செய்யக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய வாடிக்கையாளர்களிடம் நல்ல மதிப்பை பெற போறீங்க. இவரை தொடர்ந்து சூரிய பகவான் உங்களோட ராசியில ஏழாம் இடத்துல அமர்ந்திருப்பது வியாபாரத்தை விருத்தியை தருவாருங்க. அரசாங்க வகைகள்ல ஒப்பந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு முன்னேற்றம் உண்டுங்க. அடுத்ததா சந்திர பகவான் உங்களுடைய ராசியில ஐந்தாம் இடத்துல இருப்பது ஆலய சேவையை மேம்படுத்தும், குலதெய்வ வழிபாட்டிற்கு வழிவகுக்குங்க. அடுத்த புத்திக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய புதன் பகவான் ஏழாம் இடத்துல இருப்பது கமிஷன், வியாபாரம் இந்த மாதிரி விஷயங்களை ஈடுபட்டக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சிறப்பாக இருக்கும். தகவல் தொடர்பு இந்த மாதிரி விஷயங்களை ஈடுபட்டக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய தொழில் மேம்படுங்க. அடுத்ததா குரு பகவான் உங்க ராசியில ஒன்பதாம் இடத்துல உச்சம் பெற்று இருப்பது தனவரவை அதிகப்படுத்துங்க. மேலும் பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் அதிகப்படுத்தி கொடுப்பாருங்க இந்த குரு பகவானுடைய ஒன்பதாம் இட அமர்வு. அடுத்ததா சுக்கிர பகவான் உங்க ராசியில எட்டாம் இடத்துல இருப்பது பெண்கள் விஷயத்துல நீங்க ரொம்பவே கவனமா இருக்கணும் அப்படிங்கிற நிலையை குறிப்பா சொல்றாரு. ஆண்களா இருந்தீங்க அப்படின்னாக்கா பெண்கள் கிட்டயும், பெண்களாக இருந்தீங்கன்னாக்கா ஆண்கள் கிட்டயும் ரொம்பவே கவனமா நடந்துக்கோங்க. அடுத்ததா சனி பகவான் உங்க ராசியில இருப்பது அதிக அலைச்சலையும் மன குழப்பத்தையும் அதிகப்படுத்துவார். இவரை தொடர்ந்து ராகு பகவான் உங்க ராசியில பதினொன்றுல இருப்பது எதிர்பாராத பண வரவையும் லாபத்தையும் தருவாருங்க. அடுத்ததா கேது பகவான் உங்களோட ராசியில ஐந்தாம் இடத்துல இருப்பது குழந்தைகளுடைய படிப்புல மந்த நிலையை உருவாக்குங்க. கிரகங்களுடைய அமைப்பும் அதன் காரணமா உங்களுக்கு ஏற்படக்கூடிய பொது பலன்களும் பார்த்துட்டோம். மேலும் இந்த வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயங்களிலுமே விருச்சிகம் ராசி ரொம்பவே கவனமா இருக்கணும், புரியுதுங்களா? சோ இதை தொடர்ந்து இப்போ பொது பலன்களை பார்த்திருக்கோம். இன்னும் விரிவா நட்சத்திர பலன்களை பார்த்தோம் அப்படின்னாக்க உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அந்த வகையில பொதுவாவே விருச்சிகம் ராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் நான்காம் பாதம், இதை தொடர்ந்து அனுஷம் நட்சத்திரம், அடுத்ததா கேட்டை நட்சத்திரம். இவங்க தாங்க விருச்சிக ராசி. அந்த வகையில முதல் நட்சத்திரமா இருக்கக்கூடிய விசாகம் நட்சத்திரம் நான்காம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் தைரியக்காரகனான செவ்வாய், ஞானக்காரகனான குருவின் அம்சத்துல பிறந்த நீங்க எந்த ஒரு விஷயத்திலையும் துணிச்சலாகும், ரொம்பவே அறிவாற்றலோடையும் இருப்பீங்க. இது வந்து உங்களுடைய பிறவி பலன். சோ அப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த வைகாசி மாதம் உங்க வாழ்க்கையில ஒரு பொற்காலமா இருக்க போகுதுங்க. உங்களுடைய நட்சத்திரநாதன் வந்துட்டு பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஏழாம் இடத்துல சஞ்சரிப்பது, உங்க ராசியை பார்ப்பது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல குரு பார்க்க கோடி புண்ணியம் என்பதால இது நாள் வரைக்கும் உங்ககிட்ட இருந்த சங்கடங்கள் எல்லாமே இப்ப விலகி போக போகுது. உங்களுடைய அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே உங்களை தேடி வரப்போகுது. சில நாட்கள் நீங்க நினைச்சிருப்பீங்க, எல்லாம் போச்சுங்க, இப்பெல்லாம் எங்க யாரும் என்ன மதிக்கிறது இல்ல, நான் ஓஹோன்னு இருந்தேன், இப்ப என்னுடைய நிலைமைய பார்த்தாக்க எனக்கே வந்து பரிதாபமா இருக்கு. இப்படி நிறைய அவமானங்கள், கஷ்டங்கள், துரோகங்கள், ஏமாற்றங்கள் எல்லாம் தாண்டி வந்திருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படியே உல்டா, அப்படியே சும்மா ராஜா மாதிரி இருக்க போறீங்க. உங்களை யாரெல்லாம் ஒதுக்குனாங்களோ அவங்கள தேடி வந்து உங்க கால்ல விழக்கூடிய ஒரு அமைப்பு இந்த வைகாசி மாதத்துல இருக்கு. வேலை வாய்ப்பு, புதுசா தொழில் தொடங்குறது, தொழில்ல முன்னேற்றம், சொத்து சேர்க்கை, உங்க கனவெல்லாம் நனவாக போகுதுங்க. நினைச்சிருப்பீங்கல்ல இப்படி இருக்கணுமா அப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு உங்களுடைய கனவுகள் எல்லாமே பலித்தமாக போகுது. அடுத்ததா ரொம்ப நாளா வரன் பார்த்துட்டு இருக்கீங்க, திருமணம் ஆகல அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசி விசாகம் நான்காம் பாதத்துக்கு நல்ல வரன் அமையும். உங்க இஷ்டம் போல வாழ்க்கை துணை அமையும். அடுத்த நான்காம் இடத்துக்கு உரியவனான சனி பகவான் பத்தாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு ஏற்பட்டிருக்கு. இதனால உடல்நிலையில பாதிப்படைந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. அதற்கு சரி செய்யக்கூடிய விதமா, அதற்கு ஒரு மருந்து கொடுக்கக்கூடிய விதமா குருவினுடைய பார்வை உங்க மேல விழுது. இதனால உடல்நிலை சீராகும். வெளிநாட்டுக்கு போகணும்னு நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள், கூட்டு தொழில்கள், இது எல்லாமே வெற்றியை கொடுக்கும். வருமானத்தை பொறுத்த வரைக்கும் பல வகைகள்ல வர ஆரம்பிக்கும். பெண்களுக்கு உடல்நிலை சீராகுங்க. குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வரும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். புதிய பொறுப்புகள், பதவிகள் எல்லாம் தேடி வரப்போகுது. அடுத்ததா கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். உங்களுடைய நிலை மேம்படுங்க. அடுத்ததா விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிலையில நல்ல முன்னேற்றம் உண்டாகுங்க. மாணவர்களின் மேற்படிப்பு எண்ணங்கள் நிறைவேறும். மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் ஜூன் ஒன்பதாம் தேதி இருக்குதுங்க. அந்த நாள்ல ரொம்பவே கவனமா இருக்கணும். எங்கும் கவனம், எதிலும் கவனம், புரிஞ்சுதுங்களா? அடுத்த அதிர்ஷ்டமான நாட்கள் எடுத்துனாக்கா மே பதினெட்டு, இருபத்தி ஒண்ணு, இருபத்தி ஏழு, முப்பது. ஜூன் மாதத்துல மூன்றாம் தேதி, பன்னிரெண்டாம் தேதி. இந்த நாட்கள்ல உங்களுடைய சுப நிகழ்ச்சிகளை தொடங்க பயன்படுத்திக்கோங்க. அதிர்ஷ்டம் நிலைக்கும். சோ எல்லா விதத்துலயும் வந்து பாத்தீங்கன்னாக்கா நல்லாவும் இருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் நீங்க கவனமா இருக்கக்கூடிய அமைப்பும் இருக்கு. இந்த வைகாசி மாத பலனை பொறுத்த வரைக்கும் விசாகம் நான்காம் பாதத்துக்கு நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாக்க ஆலங்குடி குரு பகவானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். மேடம் என்ன மேடம் இங்க இருந்து நாங்க அதுக்கு போக முடியுமா அப்படின்னா ஒன்னும் பண்ண வேணாம். வியாழக்கிழமை வியாழக்கிழமை அருகில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஆலயத்துக்கு சென்று நவ கிரகங்களில் வீற்றக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் நிற வஸ்திரம் சாற்றி, அவருக்கு மஞ்சள் நிற பூக்களை சாற்றி, அவருக்கு பிடித்தமான மஞ்சள் நிற கொண்ட கடலையை மாலையாக சாற்றி, மஞ்சள் நிற கொண்ட கடலை நெய்வேத்தியம் செய்து வழிபாடு செய்வதன் காரணமா, ஓம் குரு பகவானை போற்றி போற்றினா அவருடைய நாமத்தை நீங்க சொல்லிக்கிட்டே இருப்பதன் காரணமா குருவின் பார்வை உங்க ராசியில பலமாகும், கோடி நன்மைகள் விளையும். இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல கூட சொல்லலாம், ஓம் குரு பகவானை போற்றி போற்றினு. முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்லயும் பதிவிடுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அடுத்ததா அனுஷம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஆயுள் காரகனான சனி, சகோதர காரகனான செவ்வாய், இவங்களுடைய அம்சத்துல பிறந்த உங்களுக்கு எப்பவுமே நிதானமாக செயல்பட்டு நினைத்ததை சாதிக்கும் சக்தி பிறவிலே இருக்கு. சோ இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த வைகாசி மாதம் யோகமான மாதமா இருக்குங்க. ஏழாம் இடத்துல சஞ்சரிக்கும் குரு ஒரு பக்கம், மாதத்துடைய பிற்பகுதியில ஆறாம் இடத்துல சஞ்சரித்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி வழங்கும். அடுத்ததான் உங்களுடைய ராசிநாதன் மறுபக்கம் லாபஸ்தான கேதுவாழ யோகம் என இந்த மாதம் முழுக்கவே உங்களுக்கு முன்னேற்றமான மாதமா இருக்க போகுது. உங்களுடைய நட்சத்திரநாதன் சனி பகவான் நான்காம் இடத்துல சஞ்சரிப்பது, அவர் வந்து பத்தாம் பார்வையால உடல், மனம், தொழில், உத்தியோகம், வருவாய் ரீதியான நெருக்கடிகளை அடைந்து வருவதும் உங்களுக்கு இனி அந்த விஷயத்துல இருந்து விடுதலை கிடைக்குங்க. பத்தாம் இடத்துல உட்காந்துக்கிட்டு அனைத்து தொல்லைகளையும் அவர் கொடுத்துக்கிட்டு இருந்தார். ஏன்னா ராசி நாதனாச்சே. இப்போ பக்கத்து வீட்டுக்காரன் நம்ம கிட்ட சண்டை போட்டா பிரச்சனை கிடையாது, கட்டிக்கிட்டவங்களே சண்டை போட்டா பிரச்சனை தானே. அப்படி இருக்கக்கூடிய சனி பகவான் எல்லாத்தையும் மாத்திப்பார். ஏன்னா உங்களுக்கு யோகமான கட்டத்துல குரு பகவான் வந்து அமர்ந்து பல விதங்கள்ல உங்களை காத்தருளுகிறார். புரிஞ்சுதாங்களா? அடுத்ததா உடல்நிலையில இருந்த சங்கடங்கள் நீங்கும். நீண்ட நாள் உங்களுடைய கனவுகள் நனவாக போகுது. செல்வாக்கு உயரும். பெண்களுக்கு உடல்நிலையில மனநிலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும், ஒரு தெளிவு இருக்கும். என்னடா வாழ்க்கை அப்படின்லாம் நிறைய நாட்கள் வந்துட்டு விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய பெண்கள் நொந்துகிட்டு இருந்திருப்பீங்க. ஏன் வாழ்க்கையே முடிச்சுக்கலாம் அப்படின்னு கூட நினைச்சிருப்பீங்க. அதெல்லாம் ஒண்ணுமே தேவை கிடையாது. எது எதுக்கெல்லாம் நீங்க கவலைப்பட்டீங்களோ அதெல்லாம் நினைச்சு நீங்க சந்தோஷப்படக்கூடிய ஒரு அமைப்புல இந்த வைகாசி மாதம் முழுக்க இருக்க போகுது. குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகுது. சிலருக்கு புதுசா வீடு வாங்கி பால் காய்ச்ச போறீங்க. விவசாயிகளுக்கு விளை பொருட்களுக்கு நீங்க எதிர்பார்த்த விலை கிடைக்க பெறுவீங்க. மாணவர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா மேற்படிப்பு முயற்சிகள் எல்லாமே வெற்றி கொடுக்கும்.
உங்களுக்கு சந்திராஷ்டமம்னு பாத்தீங்கன்னாக்கா மே பதினாலு, ஜூன் மாசம் ஒன்பது, பத்து இந்த நாட்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதிர்ஷ்டமான நாட்கள் எடுத்துனாக்கா மே மாசம் பதினேழு, பதினெட்டு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு மற்றும் ஜூன் மாசத்துல எட்டாம் தேதி இந்த நாட்கள்ல சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க. மேலும் உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா குலதெய்வ வழிபாட்டால் உங்களுடைய குறைகள் அனைத்தும் நீங்கும். முடிஞ்சதுன்னா உங்க குலதெய்வ வழிபாட்டுக்கு குடும்பத்தோட போயிட்டு வாங்க. அப்படி இல்ல மேடம் முடியல, அஹ் குடும்பத்தோட போக முடியாது, இல்ல வந்து டைம் இல்ல, இப்படி ஏதாவது சொல்றீங்க அப்படின்னா வீட்லயே தினமும் குலதெய்வ வழிபாட்டை செய்யுங்க. வீட்டுல உங்களால முடியல அப்படின்னாலே ஆண்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா வீட்டுல வந்து பெண்களை வந்துட்டு வழிபாடு செய்ய சொல்லுங்க. குடும்பத்துல பொறுத்த வரைக்கும் குலதெய்வத்துடைய அனுகிரகம் இருந்துகிட்டே இருக்கணும். அவங்கள நினைச்சுக்கிட்டே இருங்க, அவங்களுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. அவங்களுடைய குலதெய்வத்துடைய போட்டோஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட போன்ல வால்பேப்பரா வைங்க. நிறைய மாற்றங்களை உங்களுக்கு கொடுப்பாங்க. புரிஞ்சுதுங்களா? நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அடுத்ததான் கேட்டை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு கல்விக்காரகனான புதன், ரத்தக்காரகனான செவ்வாய், இவங்களுடைய அம்சத்துல பிறந்தவங்க தான் அந்த கேட்டை நட்சத்திரக்காரங்க. பொதுவாவே நீங்க வீரமா இருப்பீங்க, விவேகமா செயல்படுவீங்க. இந்த ரெண்டு விஷயம் சேர்ந்ததுதான் உங்களுடைய பிறவி குணம். இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த வைகாசி மாதம் உங்க வாழ்க்கையில நன்மைகளை உண்டாகக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. இது வரைக்கும் நீங்கள் அடைந்த சங்கடங்கள் எல்லாமே விலகி விடுதலை பெற போறீங்க. உங்க நட்சத்திரநாதன் மாதத்துடைய முற்பகுதியில உங்களுக்கு நன்மைகளை வழங்க, பிற்பகுதியில ராசிநாதன் யோகத்தை உண்டாக்க உள்ளாருங்க. புதுசா இடம் வாங்குறது, ஒப்பந்தங்கள்ல கையெழுத்து போடுறது, மேலும் எதிர்காலம் தொடர்பான நிறைய முன்னேற்பாடுகளை நீங்க செய்ய போறீங்க. நன்மைகள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எப்படி சங்கடங்கள் அடுத்தடுத்து வந்துச்சோ அந்த மாதிரி நிறைய நன்மைகள் அடுத்தடுத்து நடக்க போகுது. அடுத்ததான் குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது உங்களுக்கு லாபஸ்தானத்துல ராசிக்கு உண்டாவதுனால பொன்னும் பொருளும் சேருங்க. உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் விலகும். தொழில்ல, உத்தியோகத்துல, வியாபாரத்துல இருந்த தடைகள் எல்லாமே நீங்க போகுது. சிலருக்கு விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். வேலைக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க, வேலையே கிடைக்கல மேடம், நான் எங்க அலைஞ்சு திரிஞ்சு இப்படிதான் போயிட்டு இருக்கு, பிடிச்ச வேலையே கிடைக்கல அப்படின்னு சொல்றீங்களா? உங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல நீங்க எதிர்பார்க்க சம்பளத்தோடயே வேலை கிடைக்கும். ஆனால் முயற்சி மேற்கொள்ளுங்க. நீங்க எதிர்பார்த்த நல்ல நல்ல தகவல்கள் உங்க காதுக்கு வரும். புதிய தொழில் தொடங்க முயற்சிகள் வெற்றி கொடுக்கும். உடல்ல இருந்து வந்த சங்கடங்கள் விலகும். வழக்குகள்ல மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, கோர்ட்டு கேஸ்னு அலைஞ்சிட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமான முடிவை கொடுக்கும். செல்வாக்கு உயரும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே அடுத்தடுத்து நடக்க போகுது. பெண்களுக்கு நினைத்த காரியத்தை சாதித்துக் கொள்ள முடியுங்க. வாழ்க்கை துணையுடன் இணக்கமான சூழ்நிலை உண்டாகும். அரசியல்வாதிகளுக்கு நீங்க எதிர்பார்த்த பதவி பொறுப்புகள்லாம் வந்து சேருங்க. விவசாயிகளுக்கு நீங்க கொஞ்சம் கவனமா செயல்படுவதன் மூலம் லாபம் காண முடியுங்க. அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு எப்பவும் போல உங்க வழக்கமான விவசாய பணிகளை தாண்டி வேற ஏதாவது முயற்சிகள் பண்றதுனாக்கா கொஞ்சம் கவனமா இருங்க. அடுத்த கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். மாணவர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய மேற்கல்வி ஆசைகள் பூர்த்தியாகும். மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் எடுத்துக்கிட்டோம்னாக்கா ஜூன் பத்து பதினொன்று இந்த நாட்கள்ல ரொம்ப கவனமா இருங்க. எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னாக்க மே மாசம் இருபத்தி மூன்று, இருபத்தி ஏழு, ஜூன் ஐந்து, ஒன்பது இந்த நாட்கள்ல சுப நிகழ்ச்சிகள் செய்ய ரொம்பவே உகந்த நாள். ஏதாவது நல்ல விஷயங்கள் செய்யணும் அப்படின்னாக்க இந்த நாட்களை பயன்படுத்திக்கோங்க, அதிர்ஷ்டம் உண்டாகும். மேலும் உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சனிக்கிழமைகள்ல பெருமாளை வழிபடுவதன் மூலம் நன்மைகள் அதிகரிக்கும். குடும்பத்துல இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகும், பொருளாதார நிலை மேம்படும். முக்கியமா சனிக்கிழமைகள்ல பெருமாள் ஆலயத்துக்கு போறப்போ அங்க இருந்து இங்க இருந்து நீங்க துளசி மாலை வாங்கிட்டு போகணும். அங்க இருந்து வந்து பாத்தீங்கன்னா துளசி தீர்த்தம் வாங்கிட்டு வந்து வீட்டுல இருக்கக்கூடியவங்க எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து எடுத்துக்கோங்க. அதையும் தாண்டி உங்களோட தலைகள்ல தெளிச்சுக்கோங்க. வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா எப்பவும் அந்த துளசி தீர்த்தத்தை ஸ்டாக் வைங்க. அப்பப்போ காலையில எழுந்ததும் உங்க வீட்டு பூஜை அறையில பூஜை முடிச்சுட்டு அந்த தீர்த்தத்தை வந்து பாத்தீங்கன்னா தெளிச்சு விடுங்க. வீட்டுல இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்கள், அதாவது எதிர்மறை எண்ணங்கள் விலகி ஓடும். ஆக மொத்தத்துல விருச்சிக ராசிக்கு இந்த வைகாசி மாதம் நிறைய விஷயங்கள்ல நன்மைகளை மட்டும்தான் கொடுத்திருக்காங்க. பொதுவாவே விருச்சிக ராசி மாத்திக்க வேண்டிய விஷயம்ங்கிறத ஒரு நான் சொல்லிடுறேங்க. நீங்க வந்து சூதுவா தெரியாதவங்க. நீங்க என்ன பேசணும், யார்கிட்ட எப்படி பேசணும், அதாவது இடம் பொருள் ஏவல் தெரியாமலே நிறைய விஷயங்கள்ல மனசுல பட்டதை பேசிட்டு போயிடுவீங்க. ஆனா பொய்யும் களவும் வச்சிட்டு இருக்கக்கூடியவங்க இன்னைக்கு நல்லவங்க. ஆனா உங்களுக்கு எப்பவுமே கெட்ட பேரு மட்டும்தான். இந்த விஷயங்கள்ல நீங்க மாறிக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது கூட இருக்கிறவங்க யாரு, அவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு, அவங்க பேசுறது வந்து உண்மைதான் பேசுறாங்களா, அவங்க நமக்கு நன்மையை தான் பேசுறாங்களா, இல்ல வந்து நம்ம கிட்ட வந்துட்டு ஏதாவது பிளேம் பண்ணிட்டு இருக்காங்களா, இப்படி கொஞ்சம் விழிப்புணர்வா இருந்தீங்கன்னா மட்டும் போதுங்க, நிறைய விஷயங்கள்ல வெற்றி அப்படிங்கிறது உங்க வசமாகும். புரிஞ்சுதுங்களா? சோ எல்லாமே நல்லதா தான் நடக்கும், நல்லது மட்டுமே தான் நடக்க போகுது. நீங்க பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாமே ஒரு மாறுதல் தரக்கூடிய மாதமா இந்த மாதம் இருக்குங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.